செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் பழங்குடியின இளைஞர்களுக்கான சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள், நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகின்றது பழங்குடியினரின் பெருமைமிகு ஆண்டு கொண்டாட்டத்தின் கீழ் சிறப்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி பெறும் பழங்குடியின இளைஞர்கள் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் ஜி விஜயகுமார் தரும் செய்தி தொகுப்பு.
தர்த்தி ஆபா பகவான் பிர்சா முண்டா அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய பழங்குடியினரின் உத்வேகம், வலிமை மற்றும் பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் பழங்குடியினரின் பெருமைமிகு ஆண்டு கொண்டாட்டம் நவம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் நலத்துறை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்துடன் இணைந்து பழங்குடியின இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு திறன் மேம்பாட்டு மற்றும் வேலைவாய்ப்பு பயிற்சி முகாம் தொல்குடி தொடுவானம் என்ற பெயரில் சேலத்தில் நடைபெற்றது. மாநில அளவிலான இந்த முகாமில் பங்கேற்ற இளைஞர்களின் தொழில் மற்றும் வேலைவாய்ப்புகளை பெருக்கும் வகையில் ஜெர்மன் மொழி கற்பித்தல், கனரக மற்றும் லகுரக வாகன ஓட்டுநர் பயிற்சி, துணை சுகாதார படிப்புகள் மற்றும் டிராக்டர் உற்பத்தி மெக்கானிக் உள்ளிட்ட மதிப்புமிக்க பயிற்சிகள் வழங்கப்படுவதாக கூறுகிறார் மாநில பழங்குடியினர் நல இயக்குநரின் நேர்முக உதவியாளர் தியாகராஜன்.
கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாவட்டங்களில் நாலாயிரம் பழங்குடியினர் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான வழிகாட்டுதல் முகாம்லாம் நடத்தி அதில் ஒரு அறுநூத்தி ஐம்பது பேரை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து பல்வேறு நிறுவனங்களில் திறன் மேம்பாட்டுடன் கூடிய ஒரு வேலைவாய்ப்பை நம்ம வழங்கியிருக்கிறோம். அந்த திட்டம் வந்து நல்லபடியாக செயல்பட்டுட்டு வருது. அது இல்லாமல் இந்த இதில் வந்து இவங்களுக்கு ஜெர்மன் மொழி பேசுகிற மொழி பயிற்சியும் இங்கே கொடுக்குறோம். ஆறு மாத காலத்துக்கு அந்த பயிற்சி நடைபெறும்.
சர்வதேச தரத்தில் அளிக்கப்படும் பயிற்சிகள் மூலம் பழங்குடியின இளைஞர்களுக்கு உடனடி வேலைவாய்ப்பும் தொழில் வாய்ப்பும் கிடைத்து வருகிறது. மேலும் மத்திய அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்காக பழங்குடியின மாணவ மாணவியருக்காக உண்டு உறைவிட பயிற்சி முகாமும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. பழங்குடியினருக்கான அரசின் நலத்திட்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையை நேர்மறையாக மடைமாற்றி வருவதாக மாணவியர் தெரிவித்தனர்.
என் பேர் இளவரசி, வாழப்பாடியிலேருந்து வரேன். ஃபுட் அக்காமடேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. ஜாபும் வந்துட்டு ப்ரைவேட்லேயே பண்ணி கொடுத்தாங்க. பதினேழாயிரம் சம்பளத்தில் பண்ணி கொடுத்தாங்க. நானும் த்ரீ மந்த் ஒர்க் போனேன். நல்லா இருந்துச்சு. என் லைஃப் கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு.
என்னோட பேர் திவ்யா. நான் வந்து அரூர்ல சூரியகடைன்ற கிராமத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு நான் ஆர்ஆர்பிக்காக கிளாஸ் வந்துட்டு இருக்கேன். இந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்துட்டு என்னோட ஆசை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. நான் வேலைக்கு போனேன்னா என்னோட சந்ததி, என்னோட ஊர்லேருந்து எல்லாரும் வருவாங்க. இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வருவாங்க.
என்னோட பேர் அஸ்வினி. என்னுடைய ஊர் வந்து ஜவ்வாதுமலை, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்கு ஜவ்வாதுமலை புதூர்நாடு கிராமத்துலேருந்து வரேன். என்னுடைய அப்பா அம்மா வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பத்துலேருந்து வரேன். அதனால் எனக்கு கவர்மெண்ட் மூலியமாக இந்த ட்ரைனிங் கிடச்சிருச்சு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கேன்.
சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியினர் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திடும் வகையில் அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்களால் நம்முடைய பாரம்பரிய தொல்குடியினரின் வாழ்வியல் மேம்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சிகள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பெரும் புத்துணர்வு அளித்துள்ளதாக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன் தரும் செய்தி தொகுப்பு.
உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நமது முன்னோர்கள் நமக்கு அளித்த கொடைதான் யோக பயிற்சிகள். நமது நாட்டில் தோன்றிய யோகாசனங்களை உலகம் முழுவதும் ஏராளமானோர் பின்பற்றுகின்றனர். அவ்வப்போது பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளிடையே யோகாசன போட்டிகளை பல்வேறு அமைப்புகள் நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு தொழில்முறை தகுதி பதிவு பெற்ற யோகா ஆசிரியர் நலச்சங்கம் மாவட்ட கிளை சார்பில் நாமக்கல்லில் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கிடையேயான யோகாசன போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் மாவட்டத்திலிருந்து பொது மற்றும் சிறப்பு பிரிவில் ஐந்து வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று யோகாசனங்களை செய்தனர். இதில் காலபைரவர் ஆசனம், அகர்கண தனுராசனம், சலபாசனம், கண்டபிண்டாசனம், அஞ்சலி ஆசனம் போன்ற பல்வேறு ஆசனங்கள் செய்யப்பட்டன. சிறப்பு முறையில் யோகாசன பயிற்சிகளை செய்த மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. தினந்தோறும் யோகாசன பயிற்சிகளை செய்வதன் மூலம் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெற்று மகிழ்ச்சியுடன் பணிகளை மேற்கொள்ள முடிகிறது என்றும் பாடங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடிகிறது என்றும் யோகாசன பயிற்சிகளில் ஈடுபட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் மோனிகா. நான் வந்து பாண்டமங்கலம் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருந்து வரேன். நான் வந்து காம்பவுண்ட் ஸ்பெஷல் ரெண்டு கேட்டகரியிலுமே கலந்துக்கிட்டேன். இ குரூப்ல நான் வந்து நிறைய ஆசை செஞ்சேன். யோகா செய்யறதுனால வந்து என்னால் ஞாபக சக்தி வந்து நிறைய செஞ்சோம். நிறைய போட்டியில கலந்துருக்கோம். நேஷனல் வரையும் முடிச்சிட்டேன்.
நாமக்கல் மாவட்டம். என்னோட பேர் பிருந்தா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். யோகா நான் நிறையா யோகா காம்படிஷனில் கலந்துருக்கேன். நான் வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து யோகா கிளாஸ் வந்துட்டு இருக்கேன். யோகா கிளாஸ் வந்ததுக்கப்புறம் நான் என்கிட்ட எனக்கு நிறைய மாற்றம் இருந்திருக்கு. அது இது பண்ணால் நிறைய ஞாபக சக்தி இருக்கும். அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால இன்னும் எல்லாரும் யோகா இதில் கலந்துக்கோங்க. அதில் இருந்தால் நம்மளோட உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த போட்டியின் நோக்கமானது அனைவருக்கும் யோகா போய் சேர வண்ணம், அனைவருக்கும் இயற்கை சார்ந்து வாழ்வியல் நெறியாக வாழக்கூடிய அத்தனை மனிதர்களும் நோயின்றி இயற்கைக்கு திரும்புவதன் முக்கியத்துவமாக இந்த யோகா பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு குழந்தையும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக சிறப்பாக செய்கின்றன. இதே மாதிரி போய்கின்றிருந்தால் நம் பாரதம் எப்பவும் சீரும் செம்மையாக இருக்கும்.
இந்தியாவில் பிறந்த யோகாசன கலை இன்று உலகம் முழுவதும் ஆரோக்கியத்தை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
தேனி உழவர் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கண்காட்சி குறித்து தேனி மாவட்ட செய்தியாளர் ராஜ்குமார் தரும் தகவல்கள்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கடந்த நான்காம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. வருகின்ற டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ள இந்த பணிகள் தேனி மாவட்டத்தில் கம்பம், ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் ஏன் நடைபெறுகிறது, வாக்காளர் படிவங்களை எவ்வாறு பூர்த்தி செய்வது, தொகுதி அல்லது முகவரி மாற்றம் இருந்தால் அதற்கு என்ன ஆவணங்கள் கொடுக்க வேண்டும் என்பது குறித்து பொதுமக்கள் மற்றும் வாக்காளர்களுக்கு பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தேனி உழவர் சந்தையில் தோட்டக்கலைத்துறை சார்பில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த காய்கனி சிற்ப கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. எஸ் ஐ ஆர், ஸ்வீப், சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் காய்கனிகளில் சிற்பங்களாக தத்ரூபமாக அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த விழிப்புணர்வு காய்கனி சிற்ப கண்காட்சியை தேனி மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் உழவர் சந்தைக்கு வருகை தந்த பொதுமக்களும் பெண்கள் மட்டுமின்றி சிறுவர்களும் இளைஞர்களும் ஆர்வத்துடன் காய்கனி சிற்ப கண்காட்சியை கண்டு தங்களது செல்போன்களில் படம் பிடித்து மகிழ்ந்தனர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
உத்தரப்பிரதேசத்திலிருந்து தனி மாநிலமாக உருவான உத்தராகண்டின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டுள்ள செய்தியில், இயற்கை அழகு மற்றும் வளமான கலாச்சார பாரம்பரிய புனித இடமான உத்தராகண்ட் நிறுவப்பட்ட இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி அனைத்து மாநில மக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலின் கீழ் மற்றும் முதலமைச்சர் திரு புஷ்கர் தாமியின் தலைமையின் கீழ் மாநிலத்தில் சுற்றுலாவின் வளர்ச்சி புதிய சாதனைகளை படைத்து வருவதாக கூறியுள்ளார். உத்தராகண்ட் மாநிலம் முன்னேற்றப் பாதையில் வேகமாக செல்ல பாபா கேதார்நாத்தை பிரார்த்திப்பதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தேசிய சட்ட சேவைகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினம் அனைவருக்கும் நியாயமான நீதி கிடைப்பதை உறுதி செய்வதற்காகவும் பின்தங்கிய பிரிவினருக்கு இலவச சட்ட உதவி வழங்குவதற்காகவும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாள் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், சட்டத்தை அணுகுவது ஒரு சலுகை அல்ல, அனைவரின் உரிமை என்பதை இந்நாள் நினைவூட்டுவதாக குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும், குறிப்பாக நலிந்த மற்றும் விளிம்பு நிலை மக்களுக்கு இலவச சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்குவதை இந்நாளில் உறுதி செய்வோம் என கூறியுள்ளார். நீதி, சமத்துவம் மற்றும் சட்ட அதிகாரமளித்தல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவோம் என்றும் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணனின் நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அரசியலில் பல மரபுகளை மாற்றி அமைத்தவர் கே ஆர் நாராயணன் என குறிப்பிட்டுள்ளார். தேச சேவை மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான அவரது பணி என்றென்றும் நினைவு கூறத்தக்கவை என அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். பீகார் மாநிலம் ஒரு காலத்தில் ஏழ்மை மாநிலமாக கருதப்பட்ட நிலையில் தற்போது வளர்ச்சி, நல்லாட்சி மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் மாநிலம் தற்போது வலுவாகவும் பாதுகாப்பாகவும் சுயசார்புடனும் மாறி வருவதாக அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.